ஓசிலேயே நொட்ட தெரிகிறாரு சாமி. கடவுளே கடவுளே. வாமா
அப்படியாம்மா?
கூந்தல் கருப்பு, உன் குண்டியும் தான் கருப்பு.
ஆமா. பாடாத தென்மாங்கு நான் பாட வந்தேனே,
பாட்டோட சேராத என் சோக சொன்னேனே.
பாறை விழுந்த வேதே தன்னால மரமாச்சு,
சரி இருந்த நிலம் பொன்னான வயலாச்சு.
யாராலதான் நடக்குது ஆச்சு.
அண்ணா சீராகத்தான் புரியுதா சொல்லாண்ணா.
ஏய்,
பாடாத தெம்மாங்கு முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, ஓ பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல.
பொன்னான வாழ்க்கை கண்டுபட்ட கண்ணாடி போல, ஓம் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பட்டாட போல.
கண்ணீரை இல்லாம வட்டீரை இல்லாம கண்ணாடி நின்னேனே நான் தானே. சோடி போட்டவனி தாய், என் சோகம் தீர்த்திடவா தாய். ஏ வந்தமும் இல்லை சொந்தமும் இல்லை, வந்ததை விட்டு நின்னேனே, என்னைக்கு நிம்மதி என்கிட்ட வந்திடுமோ?
பாடாத தென்மாங்கு
நான் பாட வந்தேனே,
பாட்டோடு சேராது,
என் சோக சொன்னேனே. புண்ணாகி போனேன் நெஞ்சில் ஒரு பூமால போட்டேன், பொன்னான மகள் பல ஒரு பொன்னார கேட்டேன்.
புண்ணாகி போன வாழ ஒரு பொன்னாரம் கேட்டு, பொன்னான மனசே வாழ ஒரு பூவாரம் கேட்டு,
கையெடுத்து வந்தேனே, காவலுக்கு நின்னேனே, கண்ணீர் என்னம்மா பூமானே, சாமி கொடுக்கல குழந்த வாரம்.
அதனால உள் கொள்ள நூறு வரும்.
ஏன் வந்தது எல்லாம் வந்ததும் இல்லை, போவது எல்லாம் போவதும் இல்லை, என்னைக்கு நிம்மதி என்கிட்ட வந்துடுமோ?
பாடாத தென்மாங்கு
நான் பாட வந்தேனே,
பாட்டோடு சேராது.
என் சோகம் சொன்னேனே.
முகரே பார்த்தா பொம்பளாச்சே வராது. சரி,
யார் மாமா வந்திருக்கா?
உன் புருஷன் வந்திருக்காரு, நாரத மகாமுனிவர், தேவலோகவாசி.
புருஷன்.
பாருங்க சாமி.
யாரோட பெண்மணி? அடட.
என்னடா அது சூப்பி போட்ட பணம் கொட்டை வயிறா இருக்குது மண்டை.
வணக்கம் சாமி.
வாழ்க
வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
வளர்க.
இங்கே பாருங்க, வளரவே இல்லை.
யாரு குடுத்தின வச்சு செவ்வுல அந்த வர அப்புறம் உனக்கு இது வளரவா சொன்னாங்க.
சரி சரி.
கூறுட்ட குப்பை.
ஆ
ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. நானே அந்த மாதிரி எங்க ஆள் கேட்டவர் உங்களுடைய அறிவு வளர்ச்சி பெற வேண்டியதற்காக ஆசீர்வதித்தேன். இருக்கட்டும், உன்னை வாழ்த்துவது என் கடமை.
ஆ ம்
16 பெற்று பெருவாழ்வு வாழ்க மகளே.
16 பெக்க முடியாது சாமி, கற்ப பைய அறுத்துட்டாங்க.
ஏன் என்னடா கசாப்பு கடைக்காரன் என்று வாக்கப்பட்ட மாதிரியே சொல்றாளாடா.
ஆமாம்.
சரி இருக்கட்டும், இன்று போல் என்றும் வாழ்க.
சரி சரி. இன்னைக்கு இந்த ஊரில் உங்களை நான் டொங்காஸ் போடணும்.
அப்படி ஒரு காசா இருக்கு. நான் வெத்தலை காசு வெள்ளி காசு பார்த்திருக்கேன், தங்க காசு பார்த்திருக்கேன்.
சிரிப்பு சாமி, அப்படி
ஏய்
குசுப்பு சிரிப்பீங்க.
எங்க அந்த பிள்ளை தொட்ட மாதிரி நீங்க தொடுங்க.
ஏய் சாமி அழகுல மயங்கிட்டாருடா.
ஆஹா.
சரி, விளையாட்டு பருவங்கள் இருக்கட்டும், வாழ்த்துகிறேன்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
இருந்தாலும் என்னத்தை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கால அந்த வார்த்தை.
ஏய், ஒரு சாமியாருமா?
ஆ தெரியல எனக்கு.
டேய்
சரி இருக்கட்டும் இருக்கட்டும், மனம் போல் வாழ்க்கை அமையிட்டு.
சரி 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 சரி. மனம் போல இன்னைக்கு வாங்க.
சரியா? என்ன
என்ன இல்லை கிறுக்கு பிடிச்ச முன்ன மாதிரி.
அதுதான்
ஆமா.
உனக்கு பூரா நீ அப்படித்தான் தேடும்.
டேய்
சாமிக்கு வரவேற்பு பாட்டு பாடிவிட்டு
அப்படியா?
ஆ பாடுமா பாடுமா.
மற்ற பணியை சிறப்பாக தொடரும்.
ஆ
பாடுகள் பாடுங்கள் பாடுங்கள்.
அப்ப நீங்க ஆன பண்டிதா என்னை பார்க்க வேண்டும் என்று இந்த நாரதர் ஓடோடி வந்திருக்கிறார்.
யானை தண்டிதா? அத்தை தண்டி யானை தண்டிதான்ற அத்தை தண்டி வாங்கி.
எனக்கு மட்டும் யானை தண்டி தாடா ஆண்டவா. மாமா, நான் பாட வேண்டும் என்றால் நீங்க நாக்க நல்லா சொல்லட்ட வேண்டும். வாங்க.
அது உள்ள என்னம்மா வேணுமா அது?
நல்லா நல்லா ஏத்து, நல்லா திரும்ப எதையாவது பிடிச்சி திரும்ப மூதேவி.
திருவிக்கிட்டே இருக்க சொல்றிய உன்னைய.
வாய வாய பாருங்க.
எதை திருவணுன்னு கேட்பேன். ஏழு
ஏழரைய வைக்கவா? நீனே ஒரு ஏழரை தானே உனக்கு ஏழரை.
அந்த சாமானை தட்டி பாடுற, தட்டி பாடுற கிறுக்கு பிஞ்சா உட்காந்து. முருகா முத்துக்குமரா ஆயிரம் கண்ணுடையால் அகிலாண்ட ஈஸ்வரி, இந்த ஊர் பொதுமக்கள் நல்லா இருக்கணும்னா நஞ்ச புஞ்ச அம்பிட்டு விளையணும்னா ராதாசெல்வி காலை தூக்க போறேன்டி ஆத்தா.
அதோட அவ்வளவுதான், ஒத்த மழை வராது.
இப்போ வந்தோன்னு தானே வந்த மணி ஓடி போயிடுச்சு.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, கை புட்டுச்சு அம்மி இறக்கணும். ஆமா
கை வலிக்குது கை வலிக்குது மானு.
மாமா, அம்மை இழு தரக்கிற போது நான் இழு தரக்கிற பாரு, அழுத்தமான ஆளு கழுத்தறுப்பு கை வலிக்குது கை வலிக்குது.
டேய் போச்சுடா. டேய்
நான் தான் தனியா என்னதான் பண்ண
கை இருக்கு.
நான் தான் தனியா என்னதான் பண்ணுறது? சோறு குழம்பு எப்ப
சங்கு தெரிஞ்சு போயிரும் பாத்துக்கோ.
தெரிக்க.
நான் தான் தனியா.
ஏய் அட இவனே பொம்பளையா பூலாந்தேவி வேடவ.
கை வலிக்குது, உங்க இதுல மட்டும் வலிக்குது. பாவம் அப்படியே சந்தன காப்பு அரைச்சு அம்மா சந்திரமாரிக்கு அரைச்சு விட்டாங்க, அவளுக்கு கை வலிக்குது.
ஏய் எங்கடா பாவாடை எங்கம்மா?
சிநேகிதனை சிநேகிதனை
நார சிரிக்கி. ஏ ஏ எங்கடி உள்பாவடை எங்கடி?
எங்கடா டேய்
போடா.
உள்பாவடை கட்டுறது.
பாவடையெல்லாம் கட்டினா சிரமமா இருக்குதா?
டேய் பேய் பிடிச்ச முண்டடாவ.
ஐயோ
சாமி என் அழகுல மயங்கி என்னை உள்ள கூப்பிடுறாரு.
மைத்த புடுங்குனாங்க.
அட அந்த சேலையை கெட்டுமா நல்லா வாச்சு.
ஏடி இந்த சேலை எதுக்குடி கட்டியாந்த? இது எதுக்கு கட்டுன? பாவாடை இருந்தாப்புல சேலை நிக்கி வாரு. சொருக முடியாம ஒண்ணு ஒண்ணு முடியாம.
அட தூங்கி கிடந்தவங்கள ஓடியாண்டா உளடா. பாவில் நிலம் உன்னைத்தானே வானம் தேடுது.
பாவேலிலா உன்னை தானே வானம் தேடுது. மேலாடை மூடியே
ஊர்கோலமாய் போவது,
மேலாடை மூடியே
ஊர்கோலமாய் போவது
பாவில் நிலம்
உன்னை தானே வானம் தேடுது. பாவேலிலா முகம் பார்க்க நீயோ
முடியாமல் நானும்
திரை போட்டு என்னை மறைத்தேனாடும் ஒரு முறையேனோ வரம் தர வேண்டும், வரம் தர வேண்டும், எனக்கு அது போதும்.
நானும் ஹோ ஹோ ஏ ஏ ஹோ ஹோ
உன்னை சேர உன்னை சேர எதிர்பார்த்து முழு ஏழு ஜென்மம் ஏங்கினே.
வாவே நிலா
உன்னைத்தானே வானம் தேடுது.
பாவேலிலா உன்னை தானே வானம் தேடுது. லலலலா லலா
லலலா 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 லலலா
லலலலா லலா
லலலா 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 லலலா.
ஏய்
மலர் போன்ற பாதம் நடக்கின்ற போது நிலம் போல நான் தாங்க வேண்டும். இடையினில் ஆடும் உடையனடியோ இணை பிரியாமல் பாடுவதேனோ உனக்காக.
ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ.
உனக்காக பனிக்காற்றை தினம் தூது போக வேண்டினேன்.
டேய் பாவில் நிலா உன்னைத்தானே வானம் தேடுதே.
வாவேலிலா உன்னை தாடி வானம் தேடுது. மேலாடை மூடி ஊர்கோலமாய் போவது, மேலாடை மூடிய ஊர்கோலமாய் போவது. வாவேலிலா உன்னை தானே வானம் தேடுது. வாவேலிலா.
பாவம்மா, ஏய் ஒரு நல்ல மனுஷன், பெரியவர், என்னம்மா அப்படியே?
போச்சு. நீ வந்து தொலை பெரிய மனுஷன். ஐயோ கடவுளே.
டேய் தவுசு உறிஞ்சிருச்சு அவளுக்கு.
அவர் என்ன போகாம அங்கேயே உட்காந்துருக்காரு பாருங்க, அதெல்லாம் தெரியலையா உங்களுக்கு?
என் ட்ராயர் உறிஞ்சிருச்சாம்டா.
தங்கச்சி இங்க வாடா செல்லாம். நல்லா இருடா. நம்ம இடத்துக்கு தேவலோகவாசி நாரத மகாமுனிவர் பிரம்மச்சாரி வந்திருக்கிறார்.
சத்தியமா இங்க வந்திருக்காரா?
சத்தியமாக
மகான் வலை அழைத்து வாருங்கள்.
வாருங்கள்
நல்லாசிகளை பெறுவதற்கு முன்னாடி இவன் ஏன்னு
ஐயா சுவாமி.
நான் சொல்லலையா?
இவன் எந்த சந்தையில பிடிச்சிங்க? இவளை எந்த சந்தையில பிடிச்சிங்க?
காரியாவட்டி சந்தையில.
அதான் பார்த்தா அப்படியே இருக்குது.
முனி பிடிச்சிருக்குடா.
அம்மா தங்கச்சி,
ஐயோ, வேற விதமா செய்வன கோளாறானே.
காலையில தோப்பு நத்தத்துல ராதாசெல்விக்கு கும்பாபிஷேகம் உறுதி.
அப்படியா? நமக்கு இருக்கு. அதான் புண்ணியவதி இங்க வா. ஏன் அப்படி ஒரு மார்க்கமா இருக்கு? என்ன காரணம்?
முகரைய பாருங்க எப்படி இருக்கு, கேவாங்கு மாதிரி.
அப்படி சுவாமி வணங்குங்க. தாங்களை வாழ்த்துவதும் வணங்குவது எங்களுடைய முறையாய பண்பு அப்படின்ற காரணத்துல வாழ்த்தி வரவேற்பு பாடிடுவோமா? ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவனே ரமண ரகுராம,
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரதா
ராகவனே ரமண ரகு.
ரகுநாதா, ராகவேணி ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட ஒரு நாளே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. கல்லான பெண் கூட உள்நாளே பெண்ணாகி எழுந்தாளே வைதேகிநாதா வடமலை வாசா
வைதேகி ராமா வழதி ராஜா
ஆடதாள் வைத்தாரா
ராகவனே ரமண ரகிராமா.
ராகவேணி ரமணா ரகுநாதா.
ஆ
யாகேசர் உடனேரில் பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. யாகேசர் உடனேரில் பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா
ஸ்ரீராமச்சந்திர
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமாடரா அழ்வை தாரா.
ராகவனே ரமண ரகிராம
பார்க்கடல் வாசா
ஜானகி தேச
பார்க்கடல் வாசா
ஜானகி தேச.
பாழியின் பரதா ராகவனே ரமணா ரகுநா.
எங்கனே பஸ் ஸ்டாண்டு கிறுக்க முடிய குட்டி வண்டியில இங்க.
முடியலாமா?
இறைவா, மதுரை சித்திரத்திரால காணாம போய் தெரியவாள் வரு. அது வைகாத்துக்குள்ள எருவாட்டி பறக்கிறவங்க.
அது மாதிரி அடி பஸ் ஸ்டாண்ட் அடி.
நிக்கிற சைஸ பாருங்க.
இந்த கயத்துல அறவழி குட்டி வண்டியிலடா டான்ஸ்.
விளையாட்டு பருவங்கள். தலைவரின் வரவேற்பு கண்டு மெத்த மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கோழிட்டாலும் உண்பது அமுதமென கருதி உங்களுடைய வாழ்த்து நிறைவு வரட்டும். இருந்தாலும் உன்னை வாழ்த்துவது என் கடமை என கருதி என்றுமே என் அன்பு மகளாக அன்பு மலராக வாழ்வாய் மகளே, வாழ்த்துகிறேன். அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே நாளை நமதே. தர்மமுலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, எந்த நாளும் நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி செய்தால் நாளை நமதே. காலங்கள் என்னும் சோலைகள் மலர்ந்து காயணியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே.
நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து வாசமலர் கூட்டம் ஆடு மலையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசம் என்னும் ஓர் வழி வந்து வாசமலர் கூட்டம் ஆடு மலையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் தோண்டி பாட வேண்டும் காவடி சிந்து.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாடு மாறாது.
அந்த நாள் நினைவுகள் இந்த நாள் மாறாது.
நாளை நமதே, நாளை நமதே. வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடு உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி.
நாடு வீடு உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தம்பி.
எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறாது. எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறாது.
நாளை நமதே, இந்த நாடும் நமதே.
நாளை நமதே, எந்த நாளும் நமதே. வாழ்த்து.